எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் மிகப்பெரியவன். இன்னும் பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமீருக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி தெரியல. இறைவன் நாடினால் நிச்சயமாக அந்த படங்கள்லாம் வெளியே வரும். சமீபத்தில் திரைக்கு வெளியே வந்த உயிர் தமிழுக்கு நான் கூட இந்த படத்துடைய பேரை கேட்ட உடனே போச்சு வச்சு செய்ய போகிறாங்க தமிழ் கிமிழ்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏதோ தமிழை பற்றி பஞ்சாயத்து பண்ண போகிறாங்க. கடைசியில் படத்தை பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். எனக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அந்த கதாநாயகியோட பெயர் தமிழ். ஸோ ஒரு நல்ல இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆதம் பாபாவுடைய உயிர் தமிழுக்கு இந்த படம் இந்த தேட்டரில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நம்மெல்லாம் கூட நல்ல விமர்சனம் கொடுத்துருந்தோம். விமர்சனம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. நல்ல படம். அமீரை வந்துட்டு ரொம்ப நாளாக படத்தில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி இருந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர் வந்துட்டு விஜய் டிவியில் ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அஜித்துக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படை இருக்குது. படையினவுடனே ஏதோ சொரிசரங்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க, ரசிகர்கள் படையைத்தான் அவர் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தான். பெரிய படை இருக்குது, எப்போ வெளியே வருவாங்க எப்போ உள்ளே போவாங்கன்னு தெரியாது. ஐ மீன் வர்றதும் போகிறதும் தெரியாது. அந்த மாதிரியான ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக அமைச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம். அது வந்துட்டு அவருக்கு பொருத்தமாக இருந்துச்சோ இல்லையோ தெரியல. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் அமீருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். அது அமீருக்கு எடுத்துக்கலாம். அப்படி தான் அந்த தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சீனுக்கும் அமீர் வர்ற சீனுக்கும் சரி, அமீரை பற்றி பேசும்போதே இந்த ஓப்பனிங் சீனில் வந்துட்டு அவர் வரப்போகிறாரு, இந்த காரில் வரப்போகிறாரு, அந்த காரில் வரப்போகிறாரு, வந்து கலந்துக்க போகிறாருங்கிற மாதிரி பேசும்போதெல்லாம் தேட்டரில் அலப்பறை தாங்க முடியலை. இது வந்துட்டு மற்ற ஊர்களில் மதுரையிலலாம் வந்துட்டு எந்த அளவுக்கு கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு என்னால் நினச்சி பார்க்க முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட அதில் ஒர்க் பண்ண குரூப் எல்லாமே மதுரைக்காரங்க. குட்டிப்புலி அவரும் ஒரு டைரக்டர் தான், அவரும் உங்கள் மதுரை சேர்ந்தவர் தான். ஆதம்பாவா, அமீர் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மதுரை சேர்ந்தவங்கனால பட்டாசு பறந்துருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நினப்பு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான கதாபாத்திரம் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா அந்த படம் நின்று போனதுக்கு பிறகு இந்த படத்தை வந்துட்டு கொஞ்சம் ஷூட் பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால இடைவெளி வந்துட்டு அழகாக ஷூட் ஆகிருக்கும். இப்போ சில படங்களில் வந்துட்டு யங் ரோலையும் ஓல்டு ரோலையும் வந்துட்டு அந்த ஹீரோ பண்ணியிருப்பார். ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒத்துமையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மெச்சூர் தெரியும், இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேப் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது இந்த படத்துக்கு யதார்த்தமாக பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கு பின்னால் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாலிடிக்ஸ்லாம் நடந்துச்சு.
இந்த வீங்கின பண்ணி தான் வந்துட்டு பாரு பெரிய வேலைலாம் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சேனத்தாவில் எதை வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வருமா வராதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சூழ்நிலையெல்லாம் சந்தித்து ஒரு வழியாக தேட்டருக்கு ரிலீஸ் ஆச்சு. படம் வந்துட்டு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நையாண்டி பண்ணுற சீன் எல்லாமே எக்ஸ்ட்ரா நிறையா கை தட்டி ரசித்தாங்க. இப்போ வந்துட்டு அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகியிருக்கு, ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்காங்க. ஆஹாவில் இன்டர்நேஷ்னலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் வந்துட்டு ஏபி இன்டர்நேஷ்னல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட்டு நம்ம இந்தியாவுக்குள்ளே ஆஹா தமிழ் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியிலே விற்க முடியாத அளவுக்கு எல்லாம் பின்னாடி பாலிடிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அமீர் வந்துட்டு அவரை சும்மா விட்டுருந்தா அவர் பாட்டே 10 படத்தை பண்ணிட்டு போக போகிறார். அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு முட்டுக்கட்டை போடும்போது தான் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பிரபலமாகிறார் அப்படிங்கிறது அந்த குரூப்புக்கு வந்துட்டு தெரியலை. அவங்க இது தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அமீரை போகிற போக்கில் விட்டுருவாங்க. ஏன்னா சில பேரை வந்துட்டு நம்ம தொடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு இன்னும் பிரபலமாவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அமீருக்கு அது வந்துட்டு ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஓடிடிலையும் கூட வந்து பார்த்திங்கன்னா விற்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய சதி திட்டம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்ச ஒரு சில அண்ணன்கள்லாம் வந்துட்டு சொன்னாங்க. விசாரித்தப்போ என்னென்ன இன்னும் படம் ஓடிடியில் வரல, அட இந்த படத்தை ஓடிடிலேயும் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சில வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கும்போது யார் என்னன்னு கேட்டும்போது அந்த செனக்கெழுத்தி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அந்த பண்ணாட பையன். ஒரு வழியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஹாவில் வந்து இந்த படத்தை பேசி முடிச்சிட்டாங்க. நான் யாரை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அநேகமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், செனக்கெழுத்திங்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி திட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அமீருடைய வளர்ச்சியில் முட்டுக்கட்டையாக ஒரு குரூப் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவனுங்க தான் வந்துட்டு பக்கத்தில் நின்று பார்த்தா மாதிரியும் ஆதாரங்கள் வெளியாகி இருக்குது, ஆதாரங்கள் வெளியாகி இருக்குன்னு அந்த ஆதாரத்தை கடைசி வரைக்குமே வெளியே காட்டவே இல்லை, காட்டாமலே போயிட்டாங்க. நம்ம அமீர் தான் வந்துட்டு போதைப் பொருளை உற்பத்தி பண்ணுறாரு, அவங்க வீடுங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வாசலில் விற்கிறாரு, இவருக்கும் அவருக்கும் தொடர்பு, அவருக்கும் இவருக்கும் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்ட பார்த்தாங்க. கடைசியில் கண்ணதாசன் சொன்ன மாதிரி மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. அந்த மாதிரி தான் இவனுங்க மூஞ்சில் வந்துட்டு சாணியை கரைச்சி ஊற்றி விட்டாரு கடவுள். ஒரு வழியாக படம் வெளியே வந்து வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்குது. சில இடங்களில் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மதுரை பக்கம்லாம் அந்த பக்கம் ரிலீஸ் ஆகாத சில இடங்களில் ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஓடிடியில் அவைலபிளாக இருக்க. ஒரு முறை படம் பாருங்கள், நிச்சயமாக ரசிப்பீங்க. இந்த படத்தை பார்க்கும்போது, அமீர் இந்த படத்தில் பார்க்கும்போது எனக்கு பருத்தி வீரன் தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா கார்த்தியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளாஷ் ஆகும். டி ராஜேந்தருடைய படம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக எல்லா நடிகர்களுமே எல்லா நடிகர்களுமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்ல முடியாது. குறிப்பாக ஷர்மிலியை பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் மாதிரி தூக்கி போடுவாங்க தலைமுடியை, டி ராஜேந்தர் மாதிரி கையை வீசுவாங்க, டி ராஜேந்தர் மாதிரி குலுக்கி காட்டுவாங்க, வாயை பெருசாக திறந்து காட்டுவாங்க, 32 பல்லும் தெரிற மாதிரி பயங்கர அட்டகாசம் பண்ணுவாங்க. அவங்கள ரொம்ப ஒரு ரொம்ப உள்வாங்கியிருப்பாங்க டி ராஜேந்திரன். அது மாதிரி பல நடிகரை சொல்லலாம். நம்ம இவரை கூட வந்து பார்த்தீங்கன்னா பிருத்விராஜ் அவர் கூட தமிழில் வந்து ஒரு பாக்கியராஜ் படத்தில் நடிச்சிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் மாதிரியே பேசுவார். வெள்ளம் தின்றது ஒருத்தவன், ஆனால் விரல் சூப்புறது ஒருத்தவன் அப்படிம்பாரு. அந்த பாக்கியராஜோடைய உள்வாங்கினாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அமீரை கார்த்தி வந்துட்டு உள்வாங்கி அந்த பருத்தி வீரனில் நடிச்சிருப்பார் அப்படிங்கிறத இந்த படத்தில் அமீரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நன்றி கெட்டு போயிட்டாங்க. அவங்க போனவங்க போன நன்றி கெட்டு போனவங்களாம் என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்லா இருந்துட்டு போட்டோம் எங்கே இருந்தாலும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நம்மளே நோண்டாமல் இருக்கணும்ல. ஸோ எப்படியோ நல்லா இருக்கட்டும். இந்த பஞ்சாயத்தை முடிக்க வேண்டிய ஐயா சிவகுமாரும் அதை பற்றி பேசிக்கல, கண்டுக்கல, கேட்டுக்கல. சூர்யாவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. இன்னமும் அவருக்கு சேர வேண்டிய கடன் தொகை இன்னும் சேரலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட், நம்ம அதை பற்றி பேச வரல. இந்த படம் நல்லா இருக்குது. இப்போ ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ஒரு முறை ஓடிடியில் பாருங்கள். இந்த படம் வந்துட்டு நல்லா இருக்குது. ஒரு முறை பார்க்க வேண்டிய படம் கிடையாது, பல முறை திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் மோட்லேயே நீங்கள் வச்சு பார்க்க வேண்டிய படம் தான். அண்ணாச்சியும் சரி, குறிப்பாக அந்த படத்துடைய கதாநாயகி ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஏற்கனவே இவங்க 555 அப்படிங்கிற படத்தில் வந்துட்டு கதாநாயகியாக நடித்தவங்க. எனக்கு அந்த படத்துல இவங்களை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இன்னசென்ட் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பல்பம் தின்ற ஒரு சீன் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்க தான் நினைக்கிறேன். கிளைமேக்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பரத் அந்த படத்தில் ஹீரோவாக பண்ணியிருப்பார். சசின்னு நினைக்கிறேன் படத்தோட டேரக்டர். ஸோ அதுக்கு பிறகு இவங்க இந்த படத்தில் நடிக்கிறாங்க போல். இதுவே ரொம்ப நின்று போயிட்டு வந்ததுனால இவங்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப குண்டாக தெரிவாங்க. இந்த ஃப்ளாஷ்பேக்கில் ரொம்ப லீனாக அழகாக இருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஒரு முறை பாருங்கள். மீண்டும் இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.